கும்பராசி கும்பலக்னத்துக்காரங்க ஜாதகத்துல ரெண்டாம் வீடு, ஏழாம் வீடு, பன்னெண்டாம் வீடு, இதுல வந்து ஏதோ ஒன்னோ ரெண்டோ அல்லது மூணுமே பாதிப்படைஞ்சிருக்கு. அவங்க வந்து விஷயம் நெகட்டிவா போகாம இருக்கிறதுக்கு வாழ்க்கை துணைகிட்ட எப்படி நடந்தா அதை சமாளிக்கலாம். இவங்க இவங்களுடைய மரியாதையை பெருசா எடுத்துக்கூடாது. சுயமரியாதைங்கிறது ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கணும். அந்த இடத்துல அவங்கள மாத்தணும் இல்லையா? அதனால வந்து இவங்க ஒண்ணு அது வந்து கொஞ்சம் இவங்க ஜாதகத்துல தானே அப்படி இருக்குது, அதனால இவங்க மரியாதையை ரொம்ப பெருசா எடுத்துக்கூடாது. நம்ம ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை துணையின் விருப்பங்களை வந்து பூர்த்தி செய்து அவங்கள திருப்திப்படுத்துறவங்களா மாறிடணும். அப்படி அவங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செஞ்சுட்டா இந்த ஜாதகத்துல ரெண்டு ஏழு பன்னெண்டு பாவங்கள் பாதிப்படைஞ்சிருந்தா கூட அவங்க வந்து இவங்களுக்கு ஒத்துழைச்சு இவங்களுடைய லட்சியங்களையும் பொறுப்புகளையும் நிறைவேற்ற அதுல பங்கு எடுத்துக்குவாங்க. இவங்களுக்கு எல்லா வகையிலும் அவங்க உதவி செய்வாங்க. இதுதான் நம்ம பிராய parigaram பிராயச்சித்தம்னு சொல்றோம். இதுதான் விழிப்பு நிலையே parigaram அப்படின்னு சொல்றோம். நம்ம ஜாதகத்துல அப்படி இருக்கு. அப்ப நாம வந்து அந்த இயல்பான நம்ம கும்பராசி கும்பலக்கத்தவங்க குணத்தை நம்ம வெளிப்படுத்தக்கூடாது. அப்ப நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் மரியாதையை விட்டு கொடுத்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறி அவங்களை நம்ம வழிக்கு இழுத்துட்டு வரணும். இதுதான் பிராயச்சித்தம். இது போய் நீங்க சாமி கும்பிட்றதுனால கடவுளை கும்பிட்றதுனால நீங்க parigaram பண்றதுனால நிச்சயமா மாறாது. ஒரு தலைவலியை கூட நீங்க மாத்த முடியாது. தும்ப ஒரு சாதாரண சளியை கூட நீங்க பிரேயர்னால மாத்த முடியாது. நீங்க மாறினா மாத்தலாம், நீங்க மாத்தணும்னு நினைச்சா மாத்தலாம். அதுக்கு வந்து தெய்வத்தோட சப்போர்ட்டை நம்ம வச்சுக்கணுமே தவிர அவங்களே மாத்தி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. தெய்வம் காட்டும் கூட்டுமா அப்படின்னா நீங்க சொல்றதை பார்த்தா நமக்கு அமைந்த வாழ்க்கை துணை சரியில்லை, நம்ம வாழ்க்கை சரியில்லை அப்படின்னா அதுக்கு நாம தான் காரணமா? நாம தான் காரணமா? எது எனக்கு அமைஞ்சது சரியில்லைன்னா அது காரணமா எடுத்துக்கூடாதா? அதுக்கு நான் தான் காரணமா? அதுல என்ன சந்தேகம்? நமக்கு அமைஞ்சது சரியில்லைன்னா அதுக்கு நம்ம ஜாதகமும் நாமளும் தான் காரணம். ஜாதகமும் ஒரு காரணம். அது பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிறத சொல்லும். ஜாதகங்கிறது நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள Karma vinai குறிக்குது. அதோட சரி, அதுக்கப்புறம் பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் நமக்கு அனுபவம் இருக்குல்ல, அறிவு இருக்குல்ல. அதன் பிறகு நம்மளுடைய அறிவால, நம்மளுடைய விழிப்புணர்வால நம்மளுடைய பாதிப்புகளை நம்ம மாத்த தகுந்த மாதிரி நம்ம குணத்தை மாத்தி பழகி வரணும். நம்ம கர்ம வினைகள் நம்ம குணமாதான் நம்ம கிட்ட குடியிருக்கோம். கர்ம வினைகள் எங்க பதிஞ்சிருக்குன்னா நீங்க பார்க்க வேண்டியதே இல்லை. நம்ம குணம் தான் நம்ம கர்ம வினை. அந்த குணத்து வழியா தான் போய் விட்டில் பூச்சி மாதிரி நம்மளை இழுத்துட்டு போவோம். அதுல நாம உடனே அங்க அவேர்னஸ் விழிப்புணர்வா இருந்தோம்னா ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை பட்ட அனுபவத்துல அதை மனதுல பதிவு வச்சு அந்த அனுபவ அறிவை வச்சு நல்ல அனுபவப்பட்டவங்க குருமார்களோட அனுபவ வாக்கியங்களை எடுத்துக்கிட்டு அதன்படி நம்ம விழிப்புணர்வா வாழ்ந்தோம்னா நம்ம பாதிப்புகளை நம்மளால மாற்ற முடியும்.
யார வாழ்க்கை துணையா அமைச்சுக்கிட்டா இந்த கும்பராசி கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு வாழ்க்கை சிறப்பா இருக்கும்? Midunam, Thulam, Kumbam, Simmam, Maharam இந்த ராசி லக்னங்களை பிறந்தவங்களை வாழ்க்கை துணைவராக அமைச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களோட வாழ்க்கை ரொம்ப ஒற்றுமையாகவும் நல்ல முன்னேற்றமாகவும் இருக்கும். குறிப்பா சொல்ல முடியுமா, கும்ப ராசி லக்னத்துக்காரங்களுக்கு மிக மிக அதிக பொருத்தமான குணமுள்ள வாழ்க்கை துணைவர்கள் வந்து யாரு, அவங்க எந்த ராசியில அமைஞ்சவங்க குறிப்பா சொல்ல முடியுமா? மிதுன ராசி, துலா ராசி, இவங்க ரெண்டு பேருமே கும்ப ராசிக்கு மிக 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 பொருத்தமானவங்க. ஒத்துழைச்சு இவங்க கூட வாழ்வாங்க. அதுக்கப்புறம் உள்கிரக அமைப்பு இருக்கு, இருந்தாலும் பொது பலன்ல வந்து மிதுன ராசியும் துலா ராசியும் கும்ப ராசிகளுக்கு மிக மிக பொருத்தமானவங்க. கும்பராசி லக்னக்காரங்களுக்கு மேச ராசி, விருச்சிக ராசி, கடகராசி, Kanni ராசி, இந்த ராசி லக்னங்களை பிறந்தவங்க வந்து இவங்களுக்கு வாழ்க்கை துணையா அமைஞ்சிடுறாங்க. இவங்க வாழ்க்கையில தொடர்பு கொண்டு வர்றாங்க அவங்க. அப்படின்னா என்ன ஆகும்? இவங்க வாழ்க்கையில நிறைய இடையூறுகளை சந்திப்பாங்க, இன்னல்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும், அதிகமான கஷ்டங்களும் வரும், தொல்லைகளும் வரும், நஷ்டங்களும் அதிகம் ஏற்படும், வீண் வம்பு வழக்குகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதனால் ரொம்ப இவங்க மனக்கவலை அதிகமாகும். ரொம்ப தன்னம்பிக்கை உள்ளவங்க, ரொம்ப தைரியம் உள்ளவங்க, ரொம்ப வீரமானவங்க. ஆனா இவங்களுக்கு மனக்கவலை கவலை ஏற்பட்டுச்சுன்னா அவ்வளவு சீக்கிரமா இவங்களை விட்டு போறதில்லை, ரொம்ப நாள் இருக்கும். அப்புறம் இவங்களே இவங்களை தேத்திட்டு வருவாங்க. பொதுவா சொல்லுங்க, கும்பராசி கும்பலக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு வரியில சொல்லுங்க. மத்தெல்லாம் அப்புறம் தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுட்டா இருக்க மாதிரி நடந்துக்கலாம். டோட்டலா திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் ஒத்த வரியில சொல்லுங்க. இவங்களுடைய திருமண வாழ்க்கையில எல்லா வளங்களையும் பெற்று நல்ல வசதிகள் பெருகி செல்வ செழிப்பா வாழ்வாங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எப்படி அமைஞ்சாலும் சரி, அதை மாத்தி இந்த மாதிரி அவங்க வாழ்ந்து காமிப்பாங்க. பொதுவா கும்பராசி லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருப்பாங்க? நல்ல ஒழுக்கம் உடையவங்களா இருப்பாங்க. இவங்க வளர்த்துறது அப்படிதான் வளர்த்துவாங்க. நல்ல ஒழுக்கம் உள்ளவங்கள அவங்க வளர்த்துவாங்க. அந்த குழந்தைகள் ஒழுக்கம் உள்ளவங்கள அமைவாங்க. பொதுவா கும்பராசி லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு மனைவி மக்களால் சமுதாயத்தில் மதிப்பு எப்படி இருக்கும்? பொது பலன் ரொம்ப நல்லா இருக்கும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதை மனைவி மக்களால் கூடும். ஆனா குழந்தைகளுக்கு உண்டான ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவமும் பாதிக்கப்பட்டிருந்தா மனைவி மக்களால் இவங்க பழி வாங்கப்படுவாங்க. ஐந்தாம் பாவம் ஜாதகத்துல கெட்டு போயிருந்தாலும் புதன் ஜாதகத்துல கெட்டு போயிருந்தாலும், ஏழாம் Pavam பாதிக்கப்பட்டிருந்தாலும், சூரியன் கெட்டு போயிருந்தாலும் மனைவி மக்களால் இவங்க பழி வாங்கப்படுவாங்க. ஆனா நல்லபடியா அமைஞ்சிருந்தா இவங்க விருப்பத்துக்கு ஏற்றபடி வாழ்க்கை துணைவி அமைந்து குழந்தைங்க அமைச்சு சுகமான வாழ்க்கையை வசதியோட வாழ்வாங்க. பொதுவா கும்பராசி கும்பலக்கணத்தை சேர்ந்தவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி பூசல்கள் ஏதாவது ஏற்படுமா? ஆமா, இவங்களோட முக்கிய கவலையே அதுதான். இவங்களுக்கு அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள பூசல்கள் வரும், அப்புறம் விலகும். அந்த பூசல்கள் ஏற்படும் போது ரொம்ப மனம் முடிஞ்சு போயிடுவாங்க. அப்படியே வேகமா இவங்க எண்ணங்கள்லாம் வெவ்வேறமா மாறும். அப்புறம் கொஞ்ச நாள் அது காம்ப்ரமைஸ் ஆகி அப்புறம் பூசல் குறையும். இதுக்கு வந்து அவங்க வாழ்க்கை துணை ஒத்துழைச்சாதான். இவங்க கோச்சிக்கிட்டாலும் இவங்க வாழ்க்கை துணையை கோச்சிட்டாலும் அவங்க தான் வந்து இவங்களை சமாதானப்படுத்தணும். பொதுவா கும்பராசி கும்ப லக்னக்காரங்க வாழ்க்கை எப்படிதாங்க இருக்கும்? திருமண வாழ்க்கை எடுத்துங்க, ஏதோ படிப்பு எடுத்துங்க, தொழில் எடுத்துங்க, எல்லாத்தையும் எடுத்துங்க. பொதுவா கும்பராசி கும்பலக்கணத்துக்காரங்க வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். வாழ்க்கையில இவங்க வெற்றி பெறுவாங்களா இல்லை தோற்றுருவாங்களா? சாதாரண வாழ்க்கை வாழ்வாங்களா இல்லை எவ்வளவு சோதனைகள் சந்திச்சாலும் சிறப்பா வாழ்வாங்களா? இதுதான் கேள்வி. இவங்க இவங்க சந்திக்காத துன்பமே இருக்காது, சந்திக்காத சோகமே இருக்காது, துக்கமே இருக்காது. எல்லாத்தையும் இவங்க சந்திப்பாங்க வாழ்க்கையில. ஆனா இவங்க வந்து எப்படி இருந்தாலும், எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அதை மீறி பெயர் புகழ் செல்வாக்க அடைஞ்சே தீருவாங்க. ரொம்ப கௌரவமான வாழ்க்கையை கொண்டு வந்துருவாங்க. யோகமாகவும் வாழ்வாங்க, வளமான வாழ்க்கையும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் இவங்க இவங்களுக்குள்ள இருக்க மனசாட்சியை மதிப்பாங்க. மனசாட்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தான் மேல தவறு அப்படின்னா அது இவங்க முதல்ல மனம் வந்து ஒத்துக்குவாங்க. அதே மாதிரி அடுத்தவங்க தவறு அப்படின்னா அவங்க ஒத்துக்கலைன்னா இவங்க அவங்கள மனுஷராக மதிக்க மாட்டாங்க. நல்லா தெரியுது, ஆனா அது வந்து அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா மனிதராக மதிக்க மாட்டாங்க. ஆனா அப்படி இருந்தாலும் மனைவி ஒத்து வரலனாலும் தன்னுடைய பிள்ளைங்க ஒத்து வரலனாலும் தனியாவே வாழ்ந்து கூட இந்த மாதிரி ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேர் எடுத்து காமிப்பாங்க. அதுதான் அந்த கும்பராசி கும்ப லக்னத்தோட சிறப்பு. Kumbam எப்பவுமே Kumbam தான். நேயர்களே, இதுவரை கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்களோட காதலும் திருமண வாழ்க்கையும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்களோட காதலும் திருமண வாழ்க்கையும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்து.